வணக்கம் நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அதாவது வீடுகளில் ஏற்படுகின்ற சில இயற்கையான பிரச்சனைகளை பற்றி இன்றைக்கு பார்ப்போம். அதுக்கு முன்னே நீங்கள் என்ன செய்யணுன்னாக்கா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எல்லா நோட்டிஃபிகேஷனும் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கின்ற இந்த இடம் வந்து வராண்டாவில் இருக்கின்ற ஒரு மேன்ஹோல், அதாவது மூணு பைப்புகள் சந்திக்கின்ற இடம். அந்த இடத்திற்கு பெயர் மேன்ஹோலு. இந்த மேன்ஹோலில் வந்து என்ன இருக்குதுன்னா, ஒரு மூடி கடப்பாக்கல் போட்டு வச்சுருந்தாங்க. இதற்கு அடி அடியில் வந்து மூன்று விதமான பைப்புகளுடைய தண்ணி வந்து வெளிப்பக்கமாக தள்ளக்கூடிய ஒரு இடமாக இருந்தது. இதில் வந்து இரண்டாவது முறையாக அடைப்பு வந்தது. இந்த அடைப்பு வந்து ஏன் வருகின்றது என்று சொன்னால், இது ஒரு எலி வந்து வெளிப்பகுதியிலிருந்து மணலை வந்து எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து மணல், குப்பை எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல சேகரிச்சுட்டு அடைப்பு பண்ணிடுது. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா அது வந்து தண்ணி போகாமல் இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க எல்லாருமே அங்கே இருக்கிறவங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா இது வந்து இந்த மாதிரி மணல் ரொம்பி இருக்கின்றது, குப்பை ரொம்பி இருக்கின்றது. இதில் வேறு எதுவும் வந்து மனிதர்களாக ஏற்படுகின்ற ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது இரண்டாவது முறையாக ஒரு முறை வந்து எலி வந்து வெளியே போக முடியாத அடை, அதாவது அதுலேயே வந்து செத்து கிடந்தது. அப்போது தான் நமக்கு தெரிந்தது இந்த இடத்துல வந்து எலி கொண்டு வந்து சேகரிக்கின்றது என்பதை பற்றி. இதை வந்து சுத்தம் பண்ணின்னு இருக்கிறாங்க, அதை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இது எடுத்துட்டு பிறகு அது தண்ணி வந்து கிளியராக போச்சு. இந்த காட்சிகளை நீங்கள் பாருங்கள். அதிலிருந்து பாருங்கள், எல்லாம் எடுத்து ஒரு பக்கெட்டில் வந்து போடுறாரு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அது கொட்டுற அந்த குப்பை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை பக்கெட்டு குப்பை, மண் மண் மணல் எல்லாமே வந்து இருந்தது.
नर्स हमारे घर के मेस्त्री, बड़े मिस्त्री हैं। ये पूरा मर्द बने, यहाँ भी अब्दुल कलाम नगर में।
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கிளியரான பிறகு அதில் இருக்கிற அந்த சாக்கடை எல்லாமே வந்து ஒரு பக்கெட்டில் எடுத்து அது வெளியே அப்புறப்படுத்தி அதுக்கப்புறம் வந்து பார்த்து பார்த்தாக்கா இதில் இணைப்பு கொடுத்திருந்த மூணு பைப்புகள் வழியாக ம மடமடன்னு தண்ணி வந்தது பாருங்கள்.
இந்த மாதிரி எல்லாம் பெயிண்டிங் எல்லாம் முடித்து அவர் ஆச்சாரி வச்சு கபோர்டெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது ரெண்டு ஒருத்தர் கேட்டு போயிருக்கிறாங்க. பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த மண் வந்து போக தள்ளி போக போகக்கூடாது என்பது என்பதற்காக அதை வந்து நிறுத்தி அது தண்ணி போன பிறகு திரும்ப மேலும் வந்து அந்த மண்ணை எடுத்தாங்க. மண் எடுத்து மொத்தம் கிளியராக பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் வந்து தண்ணி நல்ல ஒரு பத்து பக்கெட் தண்ணி ஊற்றி செக் பண்ணிவிட்டு எங்கேருந்தெல்லாம் வந்து பைப் கனெக்ஷன் இருக்குதோ அதில் இருந்தெல்லாம் வந்து எல்லாம் தண்ணி ஊற்றி அதை கிளியராக போதான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து மூ மூடி மூலமாக மூடினாங்க. அதாவது கடப்பாக்கல்.
சரி, இது கடப்பாக்கல் ஏன் வச்சாங்கன்னு சொன்னாக்கா அந்த சைஸ்க்கு பிவிசியில் வந்து Manhole cover வந்து கிடைக்கல.
இது
அது வந்து மேலும் வந்து திரும்ப வந்து இந்த முறை கூட வந்து ட்ரை பண்ணாங்க, கிடைக்கல.
ஆ
அடுத்த முறை வந்து அது எங்கேயாவது அந்த சைஸ்க்கு வந்து பிவிசி Manhole cover வச்சுட்டாக்கா அடிக்கடி வந்து செக் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணி வைக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து நடக்கிறது சகஜம்தான். இருந்தாலும் வந்து நம்ம வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கிறது வந்து நல்லது. ஏன்னாக்கா இயற்கையாகவே சில உயிரினங்கள்னால சில பிரச்சனைகள் இருக்கலாம். அதனால் வந்து அதை வந்து சாதாரணமாக வந்து நடக்கிறது தான். இதை இதை வந்து நம்ம சரி செய்ய வேண்டும். இது போல் வந்து மீண்டும் வராமல் இருக்கிறதுக்கு வந்து அது எண்டிங் பாயிண்ட் எங்கே இருக்குதோ அங்கே மெஷ்ஷு வச்சியாச்சு இப்போது இந்த முறை. ஸோ அடுத்த முறை வந்து அந்த மெஷ்ஷு கட் பண்ணி உள்ளே வராத மாதிரி பண்ணிட்டோம். ஸோ இருந்தாலும் வந்து எதனா அடைப்பு வந்தாக்கா அப்பப்போ வந்து நம்ம வந்து செல்ஃபாக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு பண்ணணும்னு சொன்னாக்கா அந்த பிவிசிக்கான ஒரு Manhole cover வந்து வச்சிடணும். ஏன்னா அதுக்காக தான் வந்து தேடின்னு இருக்கிறாங்க. அது கொண்டு வந்து அதுக்கப்புறம் வந்து அதை வச்சிட்டாக்கா அது வந்து செல்ஃபாகவே நம்ம வந்து எதனா மாட்டிக்கிச்சுன்னா எதனா அடைப்பு வந்தாக்கா க்ளீன் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம வந்து யாரையாவது கூப்பிட்டு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அடிக்கடி வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை முறை வந்து செக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து நம்ம வந்து எங்கன்னா இருந்தாக்கா சரி, மூணு பைப்புகள் வந்து இணையிற இடம் எங்கன்னா இருந்ததுனாக்கா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஒரு மே அதாவது பிவிசி வந்து Manhole cover வந்து வச்சு கண்காணிக்கணும். இது மாதிரி வந்து வழக்கமாக வச்சுக்கணும். அதே நேரத்தில் வந்து எலிகள் ஒரு முறை வந்து அட்டன் பண்ணி அது வந்து இது மாதிரி பண்ணிடுச்சுனாக்கா அடுத்த முறை வந்து எந்த இடத்துலேருந்து அது வருது அப்படின்றத அந்த இடத்துல வந்து ஒரு மெஷ்ஷு இரும்புல வந்து மெஷ்ஷு கிடைக்குது. அது வச்சுட்டா பெட்டரு. ஏன்னாக்கா பிளாஸ்டிக்கில் வந்து மெஷ்ஷு வச்சா அது கடிச்சு கூட வந்து உள்ளே வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போதைக்கு வந்து இந்த கவர் வந்து கடப்பாக்கல் வந்து வச்சு மூடியாச்சு. இதுக்கப்புறம் வந்து இந்த கவர் கிடைச்சா அந்த சைஸுக்கு கொண்டு வந்து அந்த ஒயிட் சிமெண்ட் தான் போடுறாங்க. அழகாக வந்து கட் பண்ணிவிட்டு அதை எடுத்துட்டு Manhole cover வந்து வச்சிட வேண்டியது தான். இதே மாதிரி வந்து நீங்கள் எங்கன்னா நடந்தாக்கா தயவுசெய்து வந்து ஒரு பிவிசி Manhole cover வந்து போட்டு வைங்க.
உள்ள இருக்கிற மணலெல்லாம் மொத்தம் காலி பண்ணிட்டு மேன் பைப்புக்கு
ஏன்னா அப்பப்போ வந்து நிறைய செலவு பண்ண வேண்டிய அவசியம் வந்துடும்.
எல்லாம் வந்து
ஏன்னா ஒரு முறை வந்து ஒரு க்ளீன் பண்ணுறவங்கள கூப்பிட்டாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் வந்து செ வைக்கணும்.
அதான் பைப்பு வந்துருக்கு வெளியே. அந்த சைடு மணல்
அதுதான் வந்து முறை. ஏன்னா வேறு வழி இல்லை.
அங்கே இங்கே.
ஏன்னா நம்மால் வந்து அது செஞ்சாக்கா வேறு டைப்பில் வந்து வேஸ்ட்டாக போகும். இதே மாதிரி வந்து நீங்கள் பல்வேறு வீடியோக்களை வந்து பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து அடிக்கடி வந்து பல்வேறு கோணங்களில் கொடுப்பேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.